Welcome to Madras pasanga vlogs. நம்ம இன்னைக்கு என்ன பண்ண போறோம்னா, ஒரு நடிப்பு அரக்கன் அவர் போய் இன்டர்வியூ எடுக்க போறோம். வாங்க மிஸ்டர் டுபாகூர், வாட்டர் பாட்டில் ஸ்டார்.
Hi bro.
வாங்க,
ஹாய்,
பேர் சொல்லணும்.
என் பேரு டாக்டர் துபாகூர். நான் வந்து ஒரு பெரிய நடிப்பு அரக்கன்.
நீங்க சொல்லக்கூடாது, நாங்க சொல்லுவோம்.
என்னம்மா ஏம்மா ஏம்மா இப்படிலாம் பேசுறீங்க?
இல்ல நீங்களே சொல்லணும், நாங்க சொல்லுவோம். முடியலப்ப நாங்க சொல்லுவோம்.
சரி ஓகே, உட்காந்து பேசலாமா?
இல்ல நீங்க நின்னே பேசுங்க, அவ்வளோ ஒன்றும் இது இல்லை, நம்ம நின்னே பேசலாம். என்ன கேமரா தெரியாது.
சரிங்கம்மா, சொல்லுங்கம்மா. சரிங்கம்மா.
என்ன நீங்க நடிச்சீங்க? உங்களுக்கு எப்படி இந்த வாட்டர் பாட்டில் ஸ்டார் வந்துச்சு?
அம்மா இல்லைம்மா, ஆக்சுவலாக நான் வந்து ஸ்கூல் படிக்கும் போதே காலேஜ் படிக்கும் போது நான் ஒரு பெரிய நடிகை. என்னோட
அந்த நடிப்புலாம் இங்க கேட்கல. ஸ்கூல் நடிப்பு காலேஜ் நடிப்புன்னு கேட்கல.
ஆ இல்லை, அதுதான் நான் சொல்ல வரேன்.
ஆ
ஆக்சுவலாக நான் வந்து அப்போவே நான் வந்து ஒரு பெரிய லெவல்ல எனக்கு வந்து மெடல்லாம் எனக்கு கொடுத்துருக்காங்க, சர்டிஃபிகேட்ஸ் எல்லாம்.
அந்த மெடல் நாங்கள் கேட்கல. இப்போ நீங்க இந்த இண்டஸ்ட்ரியில என்ன நடிச்சிருக்கீங்க அது சொல்லுங்க.
இல்லைம்மா, அதுதான் ஆல்ரெடி நான் வந்து ஒரு அஞ்சு படம்.
அப்போ உங்களுக்கு ஸ்கூல்ல இருந்து வாட்டர் பாட்டில் ஸ்டார் கொடுத்துருக்காங்க. இல்ல புரியல, வாய்த்து வந்து பேசுங்க.
இல்லைங்கம்மா, ஆக்சுவலாக வந்து இப்போ நான் ஒரு அஞ்சு படம் நான் கமிட்டட் ஆகிட்டேன்.
ஆ
ரெண்டு படம் ரிலீஸ் ஆயிடுச்சு, இன்னொரு
ஆ ரெண்டு படம் பேர் சொல்லுங்க. யோசிக்காதீங்க, டக்குன்னு சொல்லுங்க. நடிச்சீங்களே
இல்லைம்மா, நான் படம் அந்த அளவுக்கு பார்க்க மாட்டேம்மா, எனக்கு அதனால எனக்கு
நீங்க பாக்காத நடிச்சீங்களா அது சொல்லுங்க.
இல்லைம்மா. ஆக்சுவலாக உங்களுக்கு இது புரிய மாட்டேங்குது. நடிப்புன்றது வந்து யார் வேணாலும் பண்ணால் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் தான், யார் வேணாலும் வரலாம். அதுக்குன்னு வந்து நம்ம இந்த படத்துல
நீங்களா வரீங்களா அதுக்குன்னு?
தோத்துக்கிட்டே தோத்துக்கிட்டே இருக்கீங்க.
யார் வேணா நீங்க ஏன் வரீங்க?
சார் எனக்கு வந்து அந்த நடிப்புல எனக்கு வந்து ஆர்வம் இருக்குமா. எனக்காக எவ்வளோ கோடிக்கணக்கான ரசி அம்மா இருங்கம்மா இருங்க, என்னை பேச விட்டாதானம்மா உங்களுக்கு புரியும்.
நீங்க ஆர்வமா பண்ணல, ஆர்வ கோளாறு பண்றீங்க. சரி சரி பேசுங்க பேசுங்க. சாரி கைஸ், சாரி.
நான் வந்து ஒரு பெரிய நடிகை, ஒரு நடிப்பு அரக்கன், குட்டி நடிகர் திலகம் அப்படின்ற பட்டம் வந்து நான் கொடுக்கலாமா?
ஆ
அது மக்கள் கொடுத்த விருது.
எந்த மகள் கொடுத்தாங்க?
அது வந்து எனக்குள்ள என்னோட ஃபேன்ஸ், என்னோட ஃபாலோவர்ஸ் அவங்கெல்லாம் கொடுத்தது.
எப்ப கொடுத்தாங்க? இல்ல நீங்களே வச்சுக்கிறீங்கன்னு சொல்லுங்க.
இல்லைங்கம்மா, அப்படி கிடையாதும்மா, அப்படி கிடையாதும்மா.
ஆ
நான் ஆக்சுவலாக ஸ்கூல் படிக்கும் போது காலேஜ் படிக்கும் போது நான் ஒரு பெரிய நடிகன்.
நிறைய ஃபேன்ஸ் இருக்காங்களா உங்களுக்கு?
ஆமாங்கம்மா. எனக்கு என்னோட என்னோட
தம்பிங்க வாப்பா, ஒரு நிமிஷம் வாங்க. இவர் யார் தெரியுமா?
யாரும் தெரியாது சார்.
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
எதுவும் சொன்னீங்க? சரி நீங்க போங்க, அது அவர் பேசுங்க போங்க.
இல்லை ஆக்சுவலாக அவரு
ஆ நீங்க சொல்லுங்க.
இல்லை அவர் ஆக்சுவலாக அவர் பார்த்துருக்க மாட்டாருன்னு நினைக்கிறேன் என்ன.
ஏன்னா உங்க வீடியோ பாக்குற மாதிரி தான் நாங்க பாக்குறதுக்கு.
ஸோ
பார்த்தோன்னே தள்ளி விட்டு இப்படி போற மாதிரி தான் இருக்கு.
இல்லைங்கம்மா, என்னம்மா இப்படிலாம் பேசுறேன். சரி ஓகே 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 காய்ஸ், நான் வந்து என்னோட சிக்னேச்சர் ஃபர்ஸ்ட் நான் போட்டுறேன்.
ஆ நான் சொல்லிக்குவேன், நான் சொல்லிக்கிறேன் அந்த ஓகே நான் சொல்லிக்கிறேன்.
அம்மா இருங்கம்மா, என்னம்மா நீங்க கூப்பிட்டு வச்சு இப்படி என்னை இன்சல்ட் பண்ணிட்டீங்களா? எனக்கு புரியல.
இன்டர்வியூ நாங்க கேள்வி கேட்கணும், நீங்களே பேச கூடாது.
இல்லைம்மா, நான் இன்டர்வியூக்கு வரும்போது நான் சொல்லிட்டேன், இந்த மாதிரி கேள்வி தான் நீங்க கேட்கணும், இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் தான் நீங்க கேட்கணும், அதுக்கடுத்து நான் ஒரு வார்த்தை கூட நான் பேச மாட்டேன்னு.
உங்க இஷ்டத்துக்கு கேள்வி கேட்கறது இன்டர்வியூ கிடையாது.
அம்மா இல்லைம்மா, தண்ணி எதனா இருக்காம்மா? தண்ணி கொடுங்கம்மா. ஃபர்ஸ்ட் என்னோட சிம்பிள் நான் போட்டுடுறேன்.
தாகமா இருப்பார் போல.
எங்க கேமராமேன் போயிட போறாருங்க, நீங்க வேற என்ன சுத்தி விட்டுட்டு இருக்கீங்க? தண்ணி போதாங்க, சேனல் இருக்கிறதால தான் தண்ணி கொடுக்குறாங்க, நீங்க வேற ஃபுல்லா குச்சின்னு
தண்ணி ரொம்ப கம்மியா இருக்கு. ஆனா நல்லா இருக்குங்க தண்ணி. என்ன தண்ணி?
மாட்டு மூத்தம். சரி சொல்லுங்க, இப்போ அடுத்தபடியா உங்க வாழ்க்கை என்ன பண்ணலான்னு இருக்கீங்க?
சொல்லுங்கம்மா, இப்போ என்னம்மா உங்களுக்கு? நான் வந்து
நடிப்பு பத்தி பேசாதீங்க.
ஐயோ என்னம்மா, நான் ஒரு பிசியோதெரபி டாக்டர் நான். பட் ஆனால் என்கிட்ட நீங்க இந்த மாதிரிலாம் நீங்க பேசினா டாக்டர் துபாகோர்னா யாருக்கும் தெரியாத ஆளே கிடையாது இன்னைக்கு வரைக்கும்.
ஓகே, இப்பதான் ஒருத்தர் தெரியாது கேட்டுமே.
ஆமா என்னம்மா நீங்க என்ன பேச விட்டாதானம்மா உங்களுக்கு புரியும், சரிங்களா?
சரி சரி பேசுங்க பேசுங்க.
நான் வந்து ஒரு பெரிய நடிப்பு அரக்கன். நீங்க என்னோட வீடியோஸ் என்னோட ரீல்ஸ்ல எல்லாம் போய் பாத்தீங்கன்னா எனக்கு பேட் கமெண்ட்ஸோட குட் கமெண்ட்ஸ் தான் குட் கமெண்ட்ஸ் தான் எனக்கு ஜாஸ்தி வரும். ஸோ அதனால வந்து இவங்க எதோ தெரியாம அவங்க பேசுறாங்க. ஆ சொல்லுங்க.
சரி சரி நித்திங்க, இதெல்லாம் அதுக்கு எடுக்கிற மாதிரி இல்லை. என்ன சுத்தமாக எனக்கு புரியல.
இல்ல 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 எனக்கு புரியல. இன்டர்வியூ எடுக்க நீங்க தானே கூப்பிட்டீங்க என்ன?
எங்க என்ன வாயில வந்தெல்லாம் பேசுறீங்க, எப்படி இன்டர்வியூ எடுப்பாங்க உங்களுக்கு?
அதெல்லாம் கிடையாது.
எப்படிங்க கமெண்ட் குட் கமெண்ட் வந்தீங்க பாத்தீங்க?
இல்லைங்க இல்லைங்க இல்லைங்க, என்னோட மொபைல் எங்க? மொபைல் எங்க? என்னோட மொபைல் எங்க? இல்ல நான் இதை வந்து வன்மையாக தண்டிக்கின்றேன், வன்மையாக கண்டிக்கின்றேன். ஆ நீங்க பேசுங்க, நீங்க பேசுங்க, சொல்லுங்க.
சரி அப்புறமா கண்டிங்க, சொல்லுங்க. போன திருப்பி பேசிருக்க பாருங்க.
Okay okay, sorry, thank you. சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க, சொல்லுங்க.
Camera on பண்ணிட்டீங்களா?
நான் என்ன
தாத்தா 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 தாத்தா.
One hour later.
கூப்பிட்டீங்களா? பேமெண்ட் மட்டும் கொடுங்க.
கொஞ்சமா ரீச் ஆகணும். இதெல்லாம் தெரியும் சார், கார் திருப்பி போயிடுவாங்க போல.
அப்புறம் என்ன எதுக்குங்க நீங்க கூப்பிடுறீங்க? என்ன எதுக்குங்க நீங்க கூப்பிடுறீங்க?
நீங்க நல்லா பேசுவீங்கன்னு பார்த்தோம், இப்படி பேசுறீங்களே.
எதுக்குங்க? இல்லையா என் இன்ட்ரெஸ்ட் நீங்க பாத்துட்டு இது வரைக்கும் இண்டஸ்ட்ரியிலயா இருக்கட்டும், இல்ல யூடியூபர்ஸா இருக்கட்டும், இல்ல இன்ஸ்டாகிராம்ல ரீல்ஸ் பண்றவங்களா இருக்கட்டும், யாராவது ஒரு செலிபிரிட்டி கிட்டத்தட்ட நான் ஒரு ஆயிரத்தி ஐநூத்தி எண்பத்தி ஆறு சேனல்ல நான் இன்டர்வியூ கொடுத்துருக்கேன்.
சரி சரிங்க சரிங்க சரி. ம் ஆ
இது வரைக்கும் யாராவது அந்த அளவுக்கு கொடுத்துருக்காங்களா? இருக்கல நான் தான் டாப்பு.
எத்தனை சேனலு?
ஏமா என்னம்மா இது பைத்தியக்காரத்தனமா இருக்கு?
எத்தனை சேனலுங்க இப்போ சொன்னீங்க சொல்லுங்க.
ஆயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி ஆறு சேனல்ல நான் வந்து இன்ட்ரெஸ்ட் கொடுத்துருக்கேம்மா.
ஒரு
ஒரு மனுஷன் போய் பேசலாம், ஆனா ஏக்கர் கணக்கில் எல்லாம் பேசக்கூடாது.
நாலு பேர் சொல்லுங்க.
சரி ஏமா என்னம்மா இவர் இப்படிலாம் பேசுறாருமா?
இன்டர்வியூ கொடுத்துருக்காருங்க, சேனல் பேர் சொல்ல சொல்லுங்க சொல்லுங்க.
ஏமா அவ்வளோ சேனல்ல நான் கொடுத்ததுக்கு எப்படிம்மா நான் இது பண்ண முடியும்? எல்லாத்தையும் நான் சொல்ல முடியுமாம்மா?
ஆயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தாறு நான் கேட்கலங்க, நாலு சொல்லுங்க.
நாலு சேனல் எப்படிம்மா நான் ஏதோ உங்க சேனல் ஒண்ணு.
எங்க சேனல் பேர் சொல்லுங்க. சேனல் பேரே தெரியாது, கூப்பிட்டாந்து உட்காந்துக்கிறதுக்கு நீங்க உங்க இஷ்டம் பேச வேண்டியது.
ஏமா என்னம்மா அப்படி இருக்கும் போது ஏமா அப்படி இருக்குமே என்ன எதுக்கு மக்கள் இவங்க கூப்பிடுறேன் எனக்கு புரியல.
நானே நடிப்பு அரக்கன் அப்படின்னு சொல்லிக்கிறது.
இவங்க ரொம்ப வந்து மிஸ்பிஹேவ் பண்றாங்க என்கிட்ட, ரொம்ப தப்பான விதத்துல நடந்துக்கிறாங்க இல்லைங்களா?
மக்களே நம்ம கூப்பிட்டோம், சேனல் பேர் சொல்லி தான் கூப்பிட்டோம்.
இல்லம்மா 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 இன்ட்ரெஸ்ட் ஸ்டாப் பண்ணிக்கலாமா?
அவங்க பாத்தீங்க.
ஸ்டாப் பண்ணிக்கலாம்.
சரி போங்க, சரி போங்க.
ஸ்டாப் பேமெண்ட் போட்டு விடுங்க போங்கண்ணா, பேமெண்ட்டை போட்டு விடுங்க.
எங்க நீங்க நடிப்பு நடத்தது ஒரு
ஐயோ, இவங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே, தலை வலிக்குதுடா.
எதுக்கு இப்ப என்ன கூப்பிட்டு வச்சு இப்படி இன்சல்ட் பண்றீங்க? தேவசே நான் ஒண்ணு சொல்றேன், இந்த மாதிரி யாரையும் வந்து கஷ்டப்படுத்தாதீங்க, யாரையும் வந்து துன்பப்படுத்தாதீங்க, சரிங்களா? நான் ஒரு நடிப்பு அரக்கன் டாக்டர் துபாகோர்னா யாருக்கும் தெரியாத ஆளே இல்ல, நான் விட மாட்டேன்.
அப்பா கவி கட் பண்ணுப்பா, இதெல்லாம் வேணாப்பா, போப்பா. ஆஃப் பண்ண ஆஃப் பண்ணுப்பா.
I've got a problem, it's taking over me. I want your body, Sweeter than ecstasy. I'll make you want me. I'll take you to your knees. So touch my body.
என்ன ப்ரோ நீங்க பண்றீங்க?
ஒரு ஏழு நிமிஷம்
நம்ம வந்து
வந்து இங்க வர்ற தேவையில்லாம என்கிட்ட பேசிட்டு இருக்க. இங்க வர்ற.
இவரெல்லாம் எக்ஸ்ப்ளோர் பண்ணலான்னே இருந்தோம். ஆனா பார்த்தா இவர் எதுவுமே இது பண்ண மாட்டாரு.
ஐயோ ஆமாயா, அதான் அங்க எடுத்துக்கிட்டு இருந்தீங்களே,
ஆ, நீங்க ஃபோன் பேசிட்டு இருந்தீங்களே, அதுதான் சொல்றேன்.
ஏன் பேசிட்டு இருந்தேன்? ஆமா,
நம்ம பேர் நான் என்ன, நம்ம தனிக்காடு போட வந்தோம், தனிக்காடு போட வந்த பையன்.
ஐயோ ஆமாயா,
இது மேல நீங்க எல்லாம் ஒண்ணு யோசிச்சிங்களா? நம்ம குழந்தையா இருக்கும் என்ன பண்ணுவோம்? சின்ன பிள்ளையில இருக்கும் போதெல்லாம் சுச்சா போவோம்.
போச்சா போவோம்.
அம்மா அப்பா கூட எங்கன்னா பீச்சுக்கெல்லாம் வந்தோம்னா ஜாலியா அப்படியே தண்ணியில போய் விளையாடிட்டு ஜாலியா இருப்போம்.
ஆ சரி, வீடியோ எடுத்துனுக்குறோம்.
ஆனா இப்போ நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம் பாத்தியா, பீச் வரையும் வந்துட்டு பீச்சுக்கு கூட நம்மளால போக முடியாத நிலைமையில இருக்கும்.
இவன் தான் காரணம் அதுக்கு. ஏன்னா அங்க கூட்டு போமா, இங்கே வீடியோ எடுத்துனுக்குறான்.
இங்கே
A few moments later.
மாட்டிக்கிட்டே இருக்கு. வந்ததுன்னா இதை எடுக்கலாம் பாக்குறேன். வந்தாச்சு. இப்ப கால் ஃபுல்லா மண்ணு மண்ணாகுது ஃபுல்லா.
அது கால் காட்டுக்கு காமிக்கிற.
ஆ,
அது என்ன கபடி காமிக்கிற?
கவட்டை தூக்கிட்டுறேண்ணா. வா,
சரி, ஓகே ஓகே ஓகே. ஆ ஆ
மாட்டிக்கிட்டே இருக்கு.
ஆ.
A few minutes later.
நான் தான் வந்து உன்னோட லவ்வரு. நீ வந்து என்னை இப்போ வெளியே கூப்பிட்டு வந்திருக்க. அதுக்கேற்ற மாதிரி இப்போ எப்படி ரியாக்ட் பண்ணியோ அப்படி பண்ணு.